யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாயை பிறப்பிடமாகவும் வவுனியா ஓமந்தை, Australia சிட்னி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Chelliah Marcandayer அவர்கள் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா மனோன்மணி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான கனகரட்னம் பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தவமணி தேவி தேவி அவர்களின் பாசமிகு கணவரும், தமயந்தி, டாக்டர் தனஞ்சயன், தயாபரன் சுட்டி, பிரசாந்தி ஆனந்தி ஆகியோரது பாசமிகு தந்தையும், உமாசரன், சுரேசினி, சுகந்தினி, சுரேசன் ஆகியோரது அன்பு மாமனாரும், வைஷாலி, அக்ஷயா, ஹரிணி, சாருஜன், ஹரிஜயன் ஆகியோரது பாசமிகு பேரனும், காலம் சென்ற சிவபாக்கியம் சிவமணி, புஷ்பபதி, ராமகிருஷ்ணா பாலா ஆகியோரது பாசமிகு சகோதரரும், கோபாலசிங்கம், அருளானந்தன், ஆனந்தலட்சுமி, சண்முகராஜா, தேவராஜா, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.